ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்காக அவங்க மேலக்கால் ஃபிஷ் சாப்பாடு சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அன்றைக்கி அங்கே கிளம்பி போயாச்சு. நாங்கள் போன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரஷ் இல்லை, because அங்கே மீன் இல்லையா, அதனால கூட்டமே இல்லை.
பொரிச்ச
இல்லைன்னா பயங்கரமான கூட்டமாக இருக்குமா எப்பயுமே. என் ஹஸ்பண்ட் வந்து நிறையா வாட்டி போய் சாப்பிட்ருக்காங்க. அண்ட் ஒயிட் ரைஸோட மீன் குழம்பு, எதுனா ஒரு காய் வந்து கொடுப்பாங்க, அது கூட வந்து குழம்பு மீன் வந்து கொடுப்பாங்க. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். பொரிச்ச மீன் இருந்துச்சுன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க.
இங்கே
பக்கத்துலேயே டேம் இருக்கனால ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி டேம் ஃபிஷ்ஷை தான் வந்து சமைச்சு கொடுக்குறாங்க. இல்லை அப்படின்னா ஆற்று மீன் வந்து பிடிச்சி கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து ஆற்று மீன் தான் வந்து சமைச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எனக்கு
எனக்கு வந்து அந்த அளவுக்கு இந்த ஃபிஷ்ஷு சாப்பாடுலாம் பிடிக்காது, அதனால நான் சாப்பிடல. என் தம்பியும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் சாப்பிட்டாங்க. நான் சும்மா வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லா தான், நல்லா உப்பு புளி காரத்தோட நல்லா காரசாரமாக இருந்துச்சு.
நம்ம வீட்டில்
இல்லை அம்மா சமைச்சு சாப்பாடு போட்டால் எப்படி போடுவாங்க, குழம்பு ஊற்றவா காய் வைக்கவா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கேட்டு கேட்டு அன்லிமிட்டடாக ரசம் சாப்பாடு குழம்பு எல்லாமே கொடுத்தாங்க. அண்ட் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. கடைக்காரன்னா இன்னொரு வாட்டி கண்டிப்பாக வாங்க, பொரிச்ச மீன் செம்ம டேஸ்ட்டில் இருக்கும், டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னார். சரி வரோன்னு சொல்லிட்டு வந்தாச்சு.